Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் with ruby, sorry, white and green colour காம்பினேஷன்ஸில் இருக்க ஸ்டோன் பேட்டர்ன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்பாக வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் டைமண்ட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிற மூலியமாக வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நல்ல அழகான பேட்டர்னுமே சரி. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த மாதிரி வட்டத்தூர் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி இயரிங்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அதுவும் பியூர் ஐம்பொன்னில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்க மாதிரி. ஸோ ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ அந்த அன்னம் நடுவில் இருக்க மாதிரி அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் மேக் ஆயிருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா தாமரை பூ இருக்க மாதிரியான மாடலில் அதுக்கு கீழே ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அந்த ஸ்டோனோட ஷைனிங் கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் மேக் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த செயின் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஹார்ட் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 படி செயின் சொல்லுவாங்க. 30 இன்ச்சஸ் லென்த் செயின். ஸோ உங்களுக்கு டாலரோட வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்லா டாலரே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு உள்ளங்கை சைஸில் இருக்குது பாருங்க. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்னைக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கும், 1080 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1080. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடல் டாலர் செயின் ஒரு 3 பீசஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் தாமரை பூ பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பரான finishings, ruby and white colour காம்பினேஷன்ஸில் make பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நெருக்க நெருக்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்க, நல்லா ஓவல் ஷேப்பில் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 படி செயின், 30 இன்ச்சஸ் டாலரோட ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 32 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்க்கு நல்லா லாங் செயின் பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸ்டோனோட ஷைனிங் கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ அதே ஸ்டோன் தான் உங்களுக்கு ஐம்பொன் டாலர் செயினே வைப்பாங்க. ஸோ அப்போ தான் அதோட ஷைனிங் எல்லாமே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 980 மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 980, அதுவும் 30 இன்ச்சஸில் லென்த்தில் வர டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் 980 மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. வாவ், சூப்பர் ப்ரிட்டியாக இருக்குங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஃபெதர் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் கீழே குட்டியாக ஒயிட் ஸ்டோன்ஸில் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஒர்க் பண்ணியிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க பாருங்க அந்த செயின் மாடல் எல்லாமே. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது ஃபினிஷிங். ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் ரொம்ப யூனிக்காகவும் இருக்குது. லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த லென்த்து. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. ஒரு ஆஃபர் ப்ரைஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 880 அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 799. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் ரீசேலர்ஸாக இருந்தால் இப்படி தனியாக கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. நல்ல அழகாக ரெண்டு சைட்லேயும் உங்களுக்கு பீகாக் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது, மயில் பேட்டர்னில். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கிங்ஸ் வர மாதிரி அதில் உங்களுக்கு கஜலட்சுமி அம்மன் இருக்கிற மாதிரியான பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். அண்ட் அதுக்கு கீழே குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் மேக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. சிம்பிளாக நம்ம வேர் பண்ணோம்னா கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப கிராண்டாகவே தெரியுங்க. அழகாக இருக்குது ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த மாடல் வந்து செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஒர்க் பண்ணியிருக்கும். சூப்பராக இருக்கும். ஸ்டோனோட கிளிட்டர், ஷைனிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அம்மன் உருவம் மாதிரி இருக்குது. ஸோ பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த அம்மன் உருவம் வேண்டாம், ப்ளெயினாக வேணும் அப்படின்னா கூட அந்த மாதிரி டிசைன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 950. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடல் ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. இதில் உங்களுக்கு கீழே ஆட்டம் எதுவுமே இல்லாமல் அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஆட்டம் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்கும். அண்ட் இதில் டிசைன் ஒர்க்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஏன பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு தாமரை பூ மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகாக இருக்குது. தாமரை பூவில் கஜலட்சுமி அம்மன் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் செயின் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா பேக் சைடில் உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு பட்டனில் வந்துடும்.
அழகாக இருக்குங்க. பேட்டர்னே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல் கணக்கு தான் மோஸ்ட்லி ஐம்பொன்னில் சொல்லுவாங்க. இதில் வந்து 156 கல் இருக்குது. ஸோ அந்த பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின்மே ஆட் ஆயிருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 950 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 950 ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு அகெயின் கிடைக்காது. Because நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் போடுறதுனால ஃபாஸ்ட்டாக புக்கிங் ஆகிடும். இது வந்து ரீஸ்டாக்குமே இருக்காது. அதனால் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. அதனால தான் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. இதில் பறவை இருக்க மாதிரியான பேட்டர்னில் சுற்றி உங்களுக்கு அந்த லீஃப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு சுற்றி ஒரு வட்டம் பேட்டர்னில் இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக லீவ்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. இந்த சைடு இறகு இருக்க மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருப்பாங்க. ஸோ பறவை ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பட்டை செயின் மாடலில் ஹார்ட் பேட்டர்ன் ஆட் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பட்டை செயின் இருக்கிறதுனால கொஞ்சம் கிராண்ட் லுக்காகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி டாலர் செயின்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பேக் சைடில் க்ளோஸ்டு பேட்டர்னில் இருக்கும். நிறைய பேர் வந்து க்ளோஸ்டு பேட்டர்னில் தனியாக செப்பரேட்டாக போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். இதில் வந்து ஒரு 10 பீசஸ் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1100. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த மாடலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடலுமே சூப்பராக தாமரை பூ இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. சென்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் அந்த பெட்டல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழேயுமே லீஃப் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்க, நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரி சரடு பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. நல்லா திக்காக தடமாக இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். பட் ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உங்களுக்கு அடர்த்தியான ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நிறைய ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த டாலர் செயின் நல்ல அழகாக இருக்குங்க. சிம்பிளாக நம்ம இந்த டாலர் செயின் மட்டுமே போட்டாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1199 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1199. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1400க்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் 1199 மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடலுமே சூப்பராக இருக்குங்க. ஒரு பீகாக் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ ஃபெதர்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ சிம்பிளாக இருக்கிற மாதிரியான பேட்டர்னில். அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் செயின் பேட்டர்ன், பாக்ஸில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த மாடல் செயின் பேட்டர்னுமே சூப்பராக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. சிம்பிளாக டாலர் செயின் வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 580, super cute model. Actual price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 இந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஃபைவ் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடல் உங்களுக்கு தாமரை பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க. சிம்பிளாக தாமரை பூ, ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் பிளெயினான பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஓவல் ஷேப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. இந்த மாடலுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே அழகாக இருக்குது. செயினோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் டபுள். ஸோ ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. 49984186689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்லா ஒரு பெண்டன்ட் பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. நடுவில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரி ஃபினிஷிங். அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஓவல் ஷேப் செயின் பேட்டர்ன். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபினிஷிங்ஸ்லாம் அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டான பேட்டர்ன். நீங்கள் செயின் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா செயினே வந்து உங்களுக்கு 500 அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் செயின் வித் டாலரோட உங்களுக்கு 520க்கு கொடுத்துருக்கோங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 520 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் அண்ட் ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting. Thank.